Tulasidas Charitram பகுதி மூன்று. ஆத்மாராம் நைமிசாரண்யத்திற்கு போனப்புறம் அவரோட அம்மா தான் பையனை கூப்பிட்டு, துளசிதாசா, இனிமேயாவது தப்பான வழியில போகாம உன் மனைவியான மமதாதேவி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. துளசிதாசரும் தன்னோட அம்மா பேச்ச கேட்டு இதுவரைக்கும் புறக்கணிச்சிட்டு வந்த தம் மனைவி மமதாதேவி மேல அளவு கடந்த அன்பை காட்டுறாரு. தன்னுடைய தாயை கண்ணும் கருத்துமா பார்த்துப்பேன்னு தன்னுடைய தந்தையான ஆத்மாராம் கிட்ட வாக்களிச்ச துளசிதாசர் தான் மனைவியை தவிர வேற எதையுமே பார்க்காம தான் மனைவியே கதின்னு மமதா தேவி மேல மோகத்தோட வேறு எந்த வேலையிலும் நாட்டம் இல்லாம இருந்தாரு. இப்படி சில நாட்கள் செல்லும் பொழுது அக்பர் பாதுஷா தன்னோட தர்பார்ல துளசிதாசரும் ஆத்மா ராமும் ஆலோசனைக்கு இல்லாததை நினைச்சு ரொம்பவும் சங்கடப்பட்டாரு. தன்னுடைய மந்திரி பிரதானிகள் மூலமா நடந்ததை எல்லாம் விவரமா கேட்டாரு. என்னது, ஆத்மாராம் நிரந்தரமா நைமிசாரண்ய கஷேத்திரத்திற்கு வானப்பிரஸ்தரா போயிட்டாரா? சரி, அப்படின்னா அவரோட மகனான துளசிதாசரையாவது நம்ம தர்பாருக்கு திரும்பவும் அழைச்சிட்டு வாங்க, நம்மளோட ராஜாங்க ஆலோசனைக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு கட்டளையிட்டு ரெண்டு ஏவலாளிகளை ராஜாபூருக்கு அனுப்பிச்சாரு. அந்த ஏவலாளிகள் ராஜாபூருக்கு வந்து துளசிதாசரை பார்த்து, துளசிதாசரே, பாதுஷா உங்களை உடனடியா ராஜாங்கத்திற்கு வந்து பதவி ஏத்துக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு அரசரோட கட்டளையை விவரிச்சாங்க. ஆனா துளசிதாசர் அதை ஏத்துக்கல. துளசிதாசர் நினைச்சாரு, நாமளும் நம்ம அம்மாவோடையும் மனைவியோடையும் இங்க குடியும் குடுத்தனமா ஆயிட்டோம். இப்போ திடீர்னு டில்லி நகருக்கு போய் அங்க ராஜாங்க பணியை ஏத்துக்கணும்னா நான் என் மனைவியை விட்டு பிரிய நேரிடுமே, அதை என்னால தாங்கிக்க முடியாது. ராஜாங்க பதவியாவே இருந்தாலும் சரி, மனைவியை பிரிஞ்சு நம்மளால வாழ முடியாது அப்படின்னு நினைச்சு அந்த ஏவலாளிகள் கிட்ட, ராஜ்யக்காரகர்களே, என்னால இப்போதைக்கு வந்து பதவியெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவங்களும் போய் அக்பர் பாதுஷா கிட்ட நடந்ததை விவரிச்சாங்க. அக்பர் சரி பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்பவும் ஏவலாளிகளை அனுப்பிச்சு துளசிதாசரை வர சொல்லுங்கன்னு கட்டளையிட்டாரு. திரும்பவும் அந்த ஏவலாளிகள் துளசிதாசரை பார்த்து பணிவோட கூப்பிடவும் துளசிதாசர் திரும்பவும் மறுத்துடுறாரு. இது மாதிரி பல தடவை ஏவலாளிகள் வந்து கூப்பிட்டும் துளசிதாசர் வரத்துக்கு கொஞ்சம் கூட சம்மதிக்கல. இத கேள்விப்பட்ட அக்பர் பாதுஷா ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. இது என்ன, ராஜாங்க பதவியை ஒருத்தர் அலட்சியம் செய்வாங்களா?
ராஜாங்க பதவியினால கிடைக்காதது என்ன இருக்கு? செல்வத்தை நாடுறவங்களா இருந்தாலும் சரி, வீடு வாசல்னு நிலப்புலன்களை ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ராஜா மந்திரிகள் இவங்களோட சகவாசத்தை விரும்புறவங்களா இருந்தாலும் சரி, எப்படியாவது யாரா இருந்தாலும் ராஜாங்க பதவிக்காக அடிச்சு புடிச்சு ஓடில வருவாங்க. இப்படி குழம்பி போய் மந்திரி பிரதானிகள்கிட்ட அக்பர் பாதுஷா சொல்றாரு, இது என்ன, இந்த பையன் துளசிதாசன் சின்ன வயசு கோளாறுனால இப்படி நடந்துக்கிறானா, இல்லைனா அவனுக்கு நிறைய படிச்சிட்டோங்கிற கர்வமா, இல்ல அரண்மனையில யாராவது அவனை தூஷிச்சு பேசிட்டீங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே, அவன் ஏன் வரத்துக்கு மறுக்கிறான்? மாசாந்திரம் அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டு வர ஆயிரம் பொன் சம்பளத்தை யாராவது எனக்கு அறிவிக்காம நிறுத்திட்டீங்களா? அவர்களை யாராவது மரியாதை இல்லாம இந்த டில்லி நகர்லேயோ என்னுடைய ராஜாங்கத்திலேயோ அரண்மனையிலேயோ நடத்திட்டார்களா? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்ட அந்த மந்திரி பிரதானிகள் அக்பர் பாதுஷாவை வணங்கி சொல்றாங்க, ஓ மகாராஜாவே, துளசிதாசன் நிறைய படிச்சவன்தான், புத்தியும் சாதுரியமும் உடையவன்தான். அவனுடைய சாதுரியமும் சமயோஜிதமும் நம்ம ராஜாங்க நடவடிக்கைகளுக்கு ரொம்ப அவசியமானதும் தான். ஆனா அவன் பொறுப்பில்லாதவனா இருக்கான். அவன் உங்களோட ராஜாங்கத்துக்கு வந்து பதவி ஏத்துக்காததுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவனுக்கு அவன் மனைவி மேல இருக்கிற மோகம்தான். துளசிதாசன் அவனோட மனைவிய ஒரு நாழிகை கூட பிரிஞ்சு இருக்க மாட்டானா அப்படின்னு அவங்க ஊர்க்காரங்க மூலமா கேள்விப்பட்டோம். இதுக்கு முன்னாடி ஆத்மாராம் கஷேத்ராடனம் போயிருந்த போது தாசிகள் வீடே கதின்னு கடந்தான். இப்போ ஆத்மாராம் மொத்தமா குடும்பத்தை திறந்துட்டு நிரந்தரமா வானப்பிரஸ்தரா நைமிசாரண்யத்திற்கே போயிட்டாரு. இனிமே இவனை யார் கேட்க போறா? இவன் மனைவியே கதின்னு கண்மூடித்தனமா வீட்டை விட்டு வெளியவே வராம அங்கேயே மயங்கி கிடக்கிறதா பேசிக்கிறாங்க. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அக்பர் பாதுஷா, இப்படியும் ஒரு மனிதன் இருப்பானா, மனைவியை விட்டு ஒரு நாழிகை கூட பிரியாம? இதை பத்தி நாம சோதிச்சுதான் பார்க்கணும் அப்படின்னு அக்பர் பாதுஷா முடிவு பண்றாரு. இங்க ராஜாபூர்ல ஆத்மாராமோட மனைவி தன்னோட மகனான துளசிதாசனை பார்த்து, அப்பா துளசிதாசா, நீ செய்யறது உனக்கே நியாயமா? அக்பர் பாதுஷா எத்தனை தடவை அவரோட ஏவலாளிகளை அனுப்பிச்சிட்டாரு. உன் மேலையும் நம்ம குடும்பத்து மேலையும் எவ்வளவு மதிப்பும் நம்பிக்கையும் இருந்தா உன்னோட ஆலோசனை அவசியம்னு நினைச்சு உன்னை உடனடியா வந்து பதவி ஏத்துக்க சொல்வாரு.
ராஜாங்கத்திலேந்து மாசா மாசம் வர ஆயிரம் பொன் சம்பளத்துல தானே நம்ம ஜீவனம் ரொம்ப வசதியா நடந்துட்டு இருக்கு. நீ உன்னோட பணிகளை செய்யாம பணத்தை மட்டும் வாங்கிக்கலாமா? இது நியாயமா? அப்படின்னு துலசிதாசரை கடுமையா பேசிட்டு தன்னோட மருமகளான மமதா தேவியை கூப்பிட்டு, அம்மா, நீ கொஞ்ச நாள் உன் தந்தை வீட்டுக்கு போய் அங்க இருந்துட்டு வா, உன்னை பிரிஞ்சாதான் இவனுக்கு மற்ற வேலைகள்லயே நாட்டம் வரும் போல இருக்கு அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. மமதா தேவியும் சரி கொஞ்ச நாள் நாம பிறந்த வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு தான் துணிமணியெல்லாம் எடுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த துலசிதாசர், எங்க போற, என்னை விட்டு எங்க போ போற அப்படின்னு அதிர்ச்சியா கேட்டாரு. உங்களுடைய அம்மா தான் என்னை பிறந்த வீட்டுக்கு கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு வரும்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்ட உடனே துலசிதாசர் அவளை போக விடாம தடுத்துடுறாரு. இது இப்படி இருக்க அக்பர் பாதுஷா தன்னோட தர்பார்ல துலசிதாசர் இல்லாததை நினைச்சு ரொம்ப குறப்பட்டாரு. தன்னுடைய ஆத்ம விசார சந்தேகங்களுக்கும் ராஜாங்கத்துல ஏற்படுற குழப்பங்களுக்கும் துலசிதாசரை போலவும் ஆத்மாராம் போலவும் உடனே தன்னுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியவங்க வேறு யாருமே கிடையாது. அதனால அக்பர் பாதுஷா துலசிதாசரை தேடிட்டு அவர் ஊர் கிட்ட வரைக்கும் வந்துட்டாரு. தன்னுடைய சேனைகளோட வந்த அக்பர் பாதுஷா ராஜாபூருக்கு கொஞ்சம் முன்னாடியே கூடாரம் அமைச்சு தங்கினாரு. அப்புறம் தன்னோட மந்திரி பிரதானிகள்ல ஒருத்தரை கூப்பிட்டு, நீங்க உடனடியா போய் துலசிதாசரை பார்த்து அக்பர் பாதுஷா உன்னை தேடி வந்திருக்காருன்னு சொல்லுங்க அப்படின்னு கட்டளையிட்டாரு. அந்த மந்திரி பிரதானி துலசிதாசரோட ஊருக்கு வந்து வீட்டுக்கு வந்து, அக்பர் பாதுஷா உன்னை உடனடியா பார்க்கறதுக்கு வெளியில வனத்துல தங்கியிருக்காருப்பா, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட துலசிதாசர், ஐயோ இது என்ன பெரிய கஷ்டம், நான் இப்போ போய் அக்பர் பாதுஷாவை பார்த்தேன்னா அவர் என்னை உடனடியா டில்லிக்கு கூட்டிட்டு போயிடுவாரே. அதனால துலசிதாசர் வந்தவங்க கிட்ட ஏதோ காரணம் சொல்லி வர முடியாதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட மந்திரி பிரதானிகளுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே போய் அக்பர் பாதுஷா கிட்ட அவனை எவ்வளோ வலிய கூப்பிட்டும் எவ்வளோ சாந்தமா உபச்சரணையா கூப்பிட்டும் அவன் வரத்துக்கு மாட்டேன்னு சொல்றான் ராஜா அப்படின்னு புகார் செஞ்சாங்க. அதை கேட்ட அக்பர் பாதுஷா அப்பவும் கோவப்படாம, இதுல என்னப்பா இருக்கு, அவன் மனைவி மேல உள்ள ஆசையினால தானே என்ன பார்க்க மறுக்கிறான், அவன் ஒன்னும் பரஸ்திரீ கமனம் பண்ணலையே, என் மேல உள்ள மரியாதை குறைச்சல்னாலையும் அவன் என்ன பார்க்க மறுக்கலையே, அவன் மனைவி மேல இருக்கிற மோகத்தினால தானே என்ன பார்க்க மறுக்கிறான், அதனால பரவாயில்ல, நானே இப்போ போய் அவனை நேர அவன் வீட்டுல சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட யானை மேல ஏறி ராஜாபூருக்கு ஊர்வலமா செல்றாரு.
அக்பர் பாதுஷா கொஞ்சம் குழப்பமாதான் போனாரு. ஆத்மாராம் ரொம்ப வருஷமா நம்ம ராஜாங்கத்துல வேலை செஞ்சாரு. ஆத்மாராம் கிட்ட இருக்கிற படிப்பும் பணிவும் ஒழுக்கமும் சாதுரியமும் சாமர்த்தியமும் சமயோஜிதமும் எல்லாமே துலசிதாசர்கிட்டயும் இருக்கு. ஆனா ஒரே வித்தியாசம்தான். இத்தனை வருடங்கள்ல ஆத்மாராம் மண்ணையோ பெண்ணையோ பொண்ணையோ ஆசைப்பட்டு நான் பார்த்ததில்ல. அரண்மனையில அவ்வளவு ராஜபோகங்களுக்கு நடுவுலையும் ஆத்மாராம் ஜிதேந்திரியரா இருந்தாரு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்னு சொல்வாங்க. ஆத்மாராம் மாதிரியே துலசிதாசருக்கு அறிவுல எந்த குறைச்சலும் இல்லை. ஒருவேளை நாமளே நேர்ல வந்து கூப்பிடணும்னு அகம்பாவம் இருக்குமோ அப்படின்னு அக்பர் பாதுஷா யோசிச்சாரு. இப்படி யோசிச்சுக்கிட்டே அக்பர் பாதுஷா tulasidasar வீட்டுக்கே வந்துடுறாரு. துலசிதாசரே, உங்களோட தந்தையான ஆத்மாராம் எனக்கு குரு போன்றவர். எனக்கு ராஜாங்க ஆலோசனை மட்டும் இல்லாம எனக்கு ஏற்படுற ஆத்ம சந்தேகங்களையும் குழப்பங்களையும் தீர்த்து வைக்கிறவரு. அதே குணமும் அறிவும் உங்ககிட்டயும் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது எதனால ராஜாங்கத்துக்கு நான் கூப்பிட்டும் வர மறுத்தீங்க? நான் ஏதாவது குறைவா நடந்துக்கிட்டேனா? என் மேல ஏதாவது கோபமா? அப்படி இருந்தாலும் நீங்க சொல்லலாம். இதை கேட்ட tulasidasar, அடடா, இது என்ன வம்பா போச்சு, இவருக்கு நாம எப்படி நம்மளோட நிலைமைய புரிய வைக்கிறது? அக்பர் பாதுஷா கோபமும் படாம இவ்வளவு வினயமா நம்ம கிட்ட பேசுறாரே, இவருக்கு என்ன பதில் சொல்றது? இவர் நம்மள டில்லிக்கு அழைச்சிட்டு போகாம விடமாட்டாரே அப்படின்னு பயந்து போய் தன்னோட வீட்டிலேயே ஒரு அறைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாரு. இதை பார்த்த ஆத்மாராமோட மனைவி ரொம்ப கோவப்பட்டு தர்ம சங்கடப்பட்டு, ஏனப்பா துளசிதாசா, இப்படி ராஜா வீடு வரைக்கும் வந்தும் முகம் காட்டாம இருக்கியே, இது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு பலவாறா கடுமையா திட்டுறாங்க. அவரை அறையிலேந்து வெளியில வந்து ராஜாவை நமஸ்கரிக்கும்படி சொல்றாங்க. ஆனா tulasidasar வரவே இல்லை. இதனால கோபமடைஞ்ச ஆத்மாராமோட மனைவி மமதா தேவியையும் கடுமையா பேசிடுறாங்க. மமதா தேவி உடனே தன் கணவர் tulasidasar கிட்ட போய், நீங்க இப்போ உடனே அறையிலேந்து வெளியில வந்து ராஜாவை பார்த்தே ஆகணும், நீங்க பார்க்கலேனா நான் என்னோட உயிரையே தியாகம் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. கடைசியா மனைவி இப்படி மிரட்டினதுக்கு அப்புறம் tulasidasar அக்பர் பாதுஷாவை போய் பார்க்கறாரு. அவரை பார்த்த உடனே அக்பர் பாதுஷாக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. வாப்பா துளசிதாசா, உன்னை பார்க்க தான் இவ்வளவு தூரம் வந்தேன், உடனே வந்து வண்டியில ஏறு, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தான் இங்க ரத கஜங்களோட நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கையோட டில்லிக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. tulasidasar டெல்லிக்கு புறப்பட்ட உடனே ஆத்மாராமோட மனைவி மமதா தேவியையும் கண் காணாம உன் பிறந்த வீட்டுக்கே போயிடுன்னு திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. மமதா தேவியும் நல்லதா போச்சுன்னு தன்னுடைய பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு தன்னோட தந்தை வீட்டுக்கே போயிடுறாங்க.
தன்னோட பிறந்த வீட்டுக்கு வந்த உடனே மமதா தேவியோட தோழிகளெல்லாம் அவளை பார்த்து பலவிதமா கேலி பண்றாங்க. ஆமா, நாங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நீயும் உன் கணவரும் ஒரு நாழிகை கூட ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சு இருக்க மாட்டீங்களாமே, இப்படியும் ஒரு தம்பதிகள் உண்டா? இது ரொம்ப வினோதமா வேடிக்கையா இருக்கே அப்படின்னு கேலி செஞ்சாங்க. அதை கேட்ட மமதா தேவி ரொம்ப கர்வமா, ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்ட என் கணவர் தானே எனக்கு தெய்வம், அவரை என்னை விட்டு பிரியாம இருக்கும்படி செஞ்சது என்னுடைய சாமர்த்தியம். உங்களுக்கு உங்க கணவரை அப்படி மயக்கி வைக்க தெரியலனா அது உங்களோட பிழை அப்படின்னு ரொம்ப கர்வமா பேசினாங்க. அதுக்கு அவளோட தோழிகள் எல்லாம், அடி மமதாதேவி, நீ பேசுறதுல என்ன நியாயம் இருக்கு? கணவர் கண் கண்ட தெய்வம்ங்கிறது என்னவோ உண்மைதான், ஆனா சாஸ்திரத்துல சொன்ன விதிகளெல்லாம் உனக்கு தெரியாதா? என்னதான் கணவன் மனைவியா இருந்தாலும் அத்தியந்த தம்பதிகளா இருந்தாலும் இல்லற தர்மத்தை விட்டுட்டு, வீட்டை கவனிக்கிறத விட்டுட்டு, தாய் தந்தையர்களை கவனிக்கிறதையும் விட்டுட்டு, அலுவல்களையும் விட்டுட்டு எப்பொழுதுமே லோபிகளா கூத்தாடிகள் போலவா வாழ்வாங்க அப்படின்னு பலவிதமா ஏளனம் பண்ணாங்க. அப்போதான் மமதா தேவிக்கு புத்திக்கே உரைச்சுது, நம்மளால நம்மளோட கணவர் செய்ய வேண்டிய நித்திய கர்மானுஷ்டானம் எல்லாம் கெட்டு போயிடுச்சே, ஒரு நாள் பூஜையோ பஜனையோ தன்னுடைய தாய்க்கான பணிவிடையோ அவர் செய்ய விடாம பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அங்க டெல்லிக்கு பாதுஷாவோட புறப்பட்டு போன துலசிதாசர் ஏதோ காரணம் சொல்லி விடுமுறை கேட்டு திரும்பவும் தன்னோட சொந்த ஊரான ராஜாபூருக்கு வந்து தான் மனைவி எங்கன்னு தான் தாய்கிட்ட கேட்கிறாரு. அதை பார்த்த ஆத்மாராமோட மனைவி, இது என்ன வம்பா போச்சு, ராஜாவோட போனவன் போன வேகத்துல தனியா திரும்பி வந்திருக்கானே, ராஜாங்கத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திட்டு வந்திருப்பானோ அப்படின்னு குழம்பினாங்க. அப்பா துளசிதாசா, உன்னோட மனைவி இங்க இல்ல, இந்த மாதிரி நீ திரும்பி வருவேன்னு நான் முன்னாடியே சந்தேகப்பட்டேன், அதனாலதான் அவளை கண்காணாத இடத்துக்கு அனுப்பிச்சிட்டேன். இனிமே அவளை தேடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ திரும்பி ராஜாங்கத்துக்கு போய் உன் வேலையை கவனி. இப்படி அவரோட தாய் கடுமையா திட்டி அனுப்பிச்சதுக்கப்புறம் துலசிதாசர் எப்படியோ தன்னோட மனைவி மமதாதேவி தான் பிறந்த வீட்டுக்கு தான் போயிருக்கணும்னு யூகிச்சு கால்நடையாவே அவளோட ஊரை தேடி போறாரு. இதை கவனிச்சிட்டு இருந்த பகவான் ஸ்ரீமன் நாராயணன், சரி சரி, துளசிதாசரை இனிமே லோபியா விட்டு வச்சிருந்தா சரி வராது, இப்படி காமத்திலையும் மோகத்திலையும் மூழ்கி கிடக்கிறது இதுவே கடைசி நாளா அவனுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பெரிய புயலும் மழையும் வீசும்படி செய்கிறாரு. ஆனா துலசிதாசர் அதையும் பொருட்படுத்தாம தன்னோட மனைவியை தேடி அவங்க ஊருக்கு நடந்து போறாரு.
ஆனா அவங்க ஊர்லேருந்து அவரோட மனைவி ஊருக்கு போறதுக்கு யமுனா நதியை தாண்டி தான் போகணும். ஏற்கனவே மழையும் புயலும் வீசுறதுனால எந்த ஓடக்காரனும் கண்ணில் படலை. சாதாரணமா யமுனையில நீஞ்சறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த மழையும் புயலும் வீசுற நேரத்துல அரகுற நீச்சல் தெரிந்த துலசிதாசர் அதையும் பொருட்படுத்தாம தான் மனைவிய பார்த்தே ஆகணும்னு யமுனையில குதிச்சு தத்தளிச்சு எப்படியோ அக்கறை போய் சேர்ந்துடுறாரு. நதியில நீந்தி வந்த களைப்பையும் பொருட்படுத்தாம தான் மாமனார் வீட்டை தேடி துலசிதாசர் அவசர அவசரமா புயலும் மழையும் வீசுறதுக்கு நடுவுல ஓடி வராரு. ஆனா அதுக்குள்ளேயே நடுராத்திரி ஆயிடுது. ஏற்கனவே புயலும் மழையும் வீசுறதுனால இவர் கதவை தட்டுறதோ மமதாதேவின்னு கூக்குரலிட்டு கூப்பிடுறதோ யார் காதுலயும் விழுந்ததா தெரியல. மமதா தேவியோட மாடி அறைக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஏறி எப்படியோ அவளோட அறைக்குள்ள குதிச்சிடுறாரு. அந்த அறையில இருந்த உறவினர்களும் தாய் தந்தையர்களும் இவரோட அலங்கோலமான சேற்றால பூசப்பட்ட உடைகளும் தலைவிரி கோலமா இவர் நிக்கிறதையும் பார்த்து இது யாரோ திருடனோ பேயோன்னு நினைச்சு நடுராத்திரியில வந்திருக்கேன்னு பயந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. மமதாதேவி இந்த நிலைமையில இருக்கிற கணவனை பார்த்து நாம இப்போ நிதானமா நடந்துக்கணும், இவர் மேல கோவப்பட்டோன்னா இப்போ உயிரையே விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இதமா பதமா பேசி அவர் காலில் விழுந்து அவரை ஆஸ்வாசப்படுத்துறாங்க. அப்போ மமதா தேவி, எப்படி இந்த மழையிலையும் புயல்லையும் என்னோட அறைக்கு ஏறி வந்தீங்க? இங்க ஒன்றும் ஏணிப்படி கூட கிடையாதே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு துலசிதாசர், இதோ பக்கத்துல இருக்கிற மரத்துல ஏதோ கயிறு தொங்கிச்சு, அதை பிடிச்சி மரத்து மேலே ஏறி அப்படியே இந்த ஜன்னல் வழியா இந்த அறையில குதிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மமதாதேவி குழம்பி போய், என்னது கயிறா? மரத்துல எப்படி கயிறு தொங்கும்? அந்த மாதிரி எதுவும் எங்க வீட்டுல இல்லையே அப்படின்னு குழம்பி போய் வெளியில எட்டி பார்க்கறாங்க. அங்க பளபளன்னு ஒரு பெரிய பாம்பு மரத்தோட கிளையில தொங்கிட்டு இருந்தது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச மமதாதேவி துலசிதாசரை கூப்பிட்டு காட்டுறாங்க. என் மேல இருக்கிற பிரியத்தினால கண்மூடித்தனமா பாம்பை கயிறுன்னு நினைச்சு ஏறினீங்களே, அது கடிச்சிருந்தா உங்க உயிரே போயிருக்குமே. இவ்வளவு தூரம் நீங்க உங்க வாழ்க்கையில ஜபம் தபம் ஞானம் யோகம் பக்தி பூஜை எல்லாத்தையும் விட்டுட்டு என் மேல மோகமா இருந்தும் கூட பகவான் உங்களை தண்டிக்காம காப்பாத்திட்டே வராருன்னா அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு தடவையாவது யோசிச்சிருக்கீங்களா? யாருக்கும் தேடி போனாலும் கிடைக்காத பதவியும் ஞானமும் பிறப்பும் அறிவும் உங்களுக்கு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஏன் கொடுத்தாருன்னு ஒரு தடவையாவது யோசிச்சிருக்கீங்களா? எந்த அதிர்ஷ்டமும் மேன்மையும் இல்லாத வாழற ஜனங்களோட அதே வாழ்க்கையையும் புத்தியையும் நீங்களும் பெறலாமா? சாதாரண மிருகங்களுக்கு உண்டான சரீர ஆசை உங்களுக்கும் ஏற்படலாமா?
தாய் தந்தையருக்கு பணிவிட செய்யறதே பிறவி பயன்னு உங்க தந்தை ஆத்மாராம் கிட்ட அழுது புலம்பினீங்களே. நீங்களும் வைராகியம் ஏற்பட்டு ஞான மார்க்கத்துல போகணும்னு ஆசைப்படுறதா உங்க தந்தை கிட்ட சொன்னீங்களே. அவர் கூட வானப்பிரஸ்தரா போகணும்னு ஆசைப்பட்டதா சொன்னீங்களே. ஆனா இங்க என்ன தேடி நடுராத்திரியில வந்து நிக்கிறீங்களே. தேடி வந்த பெண்ணையும் விரட்டிவிட்ட பீஷ்மரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? ஸ்திரீ மயக்கமே இல்லாத ஜிதேந்திரியரான ஹனுமாரை பத்தி தெரியாதா? உங்களோட அறிவும் ஞானமும் அடையறதுக்கே மனிதர்கள் தவம் செய்யும் பொழுது அதெல்லாம் அடைஞ்ச நீங்க தவத்தையும் ஞானத்தையும் பூஜையையும் பக்தியையும் விட்டுட்டு பழைய வழியில கீழ்நோக்கி போகிறது நியாயமா? காமத்தினால பாண்டு மகாராஜா உயிரிழந்தது உங்களுக்கு தெரியாதா? காமத்தினால அசுரர்களும் மோகினியான பகவான்கிட்ட மயங்கி தங்களோட அமிர்த பானத்தை துறந்தது உங்களுக்கு தெரியாதா? காமத்தினால யயாதி மகாராஜா முதுமையும் கபரோகமும் அடைஞ்சது உங்களுக்கு தெரியாதா? காமத்தினால தான் அஷ்ட வசுக்களும் வசிஷ்டரோட சாபத்தை அடைஞ்சது உங்களுக்கு தெரியாதா? காமத்தினால அடையக்கூடியது துக்கம் மட்டுமே. ஆனா பகவான் மேல பண்ற பக்தி ஆராதனையினால அடைய முடியாதது எதுவுமே இல்லை. உங்களை ஆட்டுவிக்கிற இந்த காமத்தையும் பகவான் மேல பக்தியினால உங்களால ஜெயிக்க முடியும். அதனால இப்பவே என்ன மறந்துட்டு பகவான் ஸ்ரீமன் நாராயணனே கதின்னு அவரை தேடி போங்க. எனக்கு கணவர் கூட இல்லைனாலும் உயிரோட இருக்கணும். இப்படி கண்ணு மண்ணு தெரியாம பாம்பை கையில பிடிக்கிற கணவர் எனக்கு வேண்டாம். நான் சௌக்கியமா இருக்கிறத காட்டிலும் சுமங்கலியா இருக்கிறதையே விரும்புறேன். அதனால நீங்க எங்க இருந்தாலும் பகவத் ஆராதனம் பண்ணிக்கிட்டு சௌக்கியமா இருங்க. அதுவே எனக்கு சந்தோஷம். இப்படி பலவிதமான கடுமையான அறிவுரைகளை சொல்லி தன் வீட்டை விட்டு போகும்படி மமதாதேவி துளசிதாசரை பார்த்து சொல்லிடுறாங்க. கேட்டீர்களோ சித்தர்களே அப்படின்னு நாபாஜி சித்தர் மேலும் சொல்ல தொடங்குறாரு.